நூற்று ஐந்தாவது நாளாக மன்னார் நகர மத்திய பகுதியில் மக்கள் போராட்டம் இன்று முன்னெடுக்கப்பட்டது. காற்றாலை மின் உற்பத்தி நிலையங்கள் மேலதிகமாக நிறுவப்பட மாட்டாது எனும் அமைச்சரவை பத்திரம் மன்னார் போராட்டக் குழுவிற்கு கிடைக்கப்பெற்ற நிலையில் போராட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. இதன்போது மன்னார் போராட்டக் குழுவினரால் மகஜர் ஒன்று மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர், மேலதிக அரசாங்க அதிபர், மன்னார் பிரதேச செயலாளர் குழுவினரிடம் கையளிக்கப்பட்டது.
ஆனால் இனி ஏனைய காலங்களில் இனி வருகின்ற காலத்தில் எந்த விதத்திலும் கனியமண் அகழ்வுக்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று மிக தாழ்மையோடு எங்களுடைய மாண்புமிகு ஜனாதிபதியிடம் கேட்கிறோம். இந்த திட்டங்களினால் ஏற்படுகின்ற பாதிப்புகளையும் உடனடியாக மக்களுக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்கிறோம். ஜனாதிபதி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
உண்மையில் நாங்கள் இப்போ நீங்கள் கோரிக்கை விட்டது மாதிரி மக்களது பிரதானமான கோரிக்கையாக இருக்கின்ற கனியமண் அகழ்வு தொடர்பாகவும் உங்களது அந்த கோரிக்கையினை மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்களின் கவனத்துக்கு கொண்டு கொண்டு சென்று இது போன்றொரு அமைச்சரவை தீர்மானம் மூலம் அதனை நிறுத்துவதற்குரிய ஏற்பாட்டு ஏற்பாட்டினையும் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம்.
நீங்கள் மக்கள் சார்பாகவே நின்றீர்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். உங்களுடைய அழைப்பை மக்கள் கேட்டு மக்களும் வந்து பல விதத்திலே இந்த தீவை காப்பாற்றுவதற்கு முன்னின்றிருக்கின்றார்கள். ஆகவே இந்த வேளையிலே உங்களுடைய அந்த தியாகத்திற்கு பல கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து இருந்தீர்கள். பல சட்ட ரீதியான நெருக்கடிகளை எல்லாம் நீங்கள் சந்தித்திருந்தீர்கள். மனம் சோராமல் நூற்றி ஐந்து நாளும் நீங்கள் இந்த இடத்திலே இருந்து இந்த மன்னார் தீவுக்காக போராடியமைக்காக உங்களுக்கு மக்கள் சார்பாக நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இடைநிறுத்தல் தொடர்ந்து இருப்பதற்கு நாங்கள் அரசாங்கத்துக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.